அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மகர ராசியில் விட்டு கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகியிருக்கின்றார் சனி பகவான். இவர் இடப்பெயர்ச்சி ஆகி வந்திருக்கின்ற அந்த கும்பராசி துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடமாகும். துலாம் ஒன்று, விருச்சிகம் இரண்டு, தனுஷு மூன்று, மகரம் நான்கு, கும்பம் ஐந்து. ஆக துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வந்திருக்கின்றார் சனி பகவான். அந்த கும்பராசியிலே சனி பகவான் ஆட்சி பெற்று விளங்குகிறார். முழு பலம் பெற்றிருக்கின்றார். சுய வீட்டிலே, சொந்த வீட்டிலே இருக்கின்றார். ஒரு ஜாதகத்திலே ஐந்தாம் இடம் என்பது ஒன்று, ஐந்து, இரண்டு ஆகிய இடங்கள் பலம் பெற்றிருந்தால் அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட வாழ்க்கையிலும் முன்னேறி சிறப்பாக வாழ்க்கை நடத்துவார்கள், சிறப்பினை சேர்ப்பார்கள், புகழ் பெறுவார்கள். ஐந்தாம் இடம் என்பது ஒரு ஜாதகத்திலே மிக முக்கியமான இடம். பூர்வ புண்ணிய ஸ்தானம், தாய்மாமா ஸ்தானம். இந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்கள் பொதுவாகவே சமூகத்தோடு ஒன்றியவர்கள். துலாம் ராசி அன்பர்கள் சமூகத்தோடு ஒன்றியவர்கள். இவர்கள் இவர்கள் சிறந்த சொற்பொழிவாளர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்கள் சிறந்த சொற்பொழிவாளர்கள். இவர்கள் அரசியல் உத்திகளை மிக சிறப்பாக திட்டமிடுபவர்கள். அரசியல் உத்திகளை மிக சிறப்பாக திட்டமிடுபவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். மேலும் இவரது ராஜதந்திர திறன் மிகவும் வலுவானது. இவருடைய ராஜதந்திர திறன் மிகவும் வலுவானது. இப்படிப்பட்ட திறமைசாலிகளாக இந்த துலாம் ராசி அன்பர்கள் விளங்குவார்கள். அந்த துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு சனி பகவான் இருக்கின்றார். ஐந்தாம் இடம் என்பது சுபஸ்தானம். ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள் எல்லாம் சுபஸ்தானங்களாகும். அப்படி சுபஸ்தானத்திற்கு சனி பகவான் வந்திருக்கின்றார். பொதுவாக சனி பகவான் தீய கிரகம் என்ற வகையிலே சுபஸ்தானத்திற்கு தீய கிரகம் வருவது நல்லதல்ல என்பது கருத்து. ஆனால் இங்கே சுபஸ்தானத்திற்கு அந்த சுபஸ்தானத்திற்கு சொந்தக்காரனாக சனி பகவான் வந்திருக்கின்றார். ஆகினாலே அந்த சுபஸ்தானத்தினுடைய பராபரனை கொடுக்க கடமைப்பட்டவராக சனி பகவான் இருக்கின்றார். தன்னுடைய சொந்த வீடு அது துலாம் ராசிக்கு சுப வீடு என்பதனாலே சொந்த வீட்டிலே சுப வீட்டிலே துலாம் ராசிக்கு சுப பாவ பாவகத்திலே சுப ராசியிலே இந்த சனி பகவான் வந்து ஆட்சி பெற்று அமர்வதனாலே அவர் அந்த துலாம் ராசிக்கு சுபராக மாறுகின்றார். துலாம் ராசிக்கு சுபஸ்தானத்திற்கு வந்து அது சொந்த வீடாக சனி பகவானுக்கு அமை அமைவதனாலே அவர் அந்த துலாம் ராசிக்கு சுபரை சுபத்தை கொடுப்பவராக சுபராக அமைகின்றார், அமர்கின்றார் இந்த சனி பகவான். ஆகவே இந்த சனி பகவான் அந்த ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், தாய்மாமா ஸ்தானம், ஆராய்ச்சி கல்வி ஸ்தானம் மற்றும் குல தெய்வ வழிபாட்டு சிறப்பினை தர கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஆகவே அந்த துலாம் ராசிக்கு சுபஸ்தானமாக ஐந்தாம் இடத்திற்கு சொந்த வீட்டிற்கு ஆட்சி பெற்று வந்திருக்கின்ற சனி பகவான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வகைகளில் எல்லாம் நன்மைகள் செய்வார். பூர்வ ஜென்மத்திலே அவர்கள் செய்த புண்ணிய பலன்களை எல்லாம் இப்பொழுது கொடுப்பார், அள்ளி கொடுப்பார். இவருடைய தாய் மாமா சிறப்புகள் பெறுவார். இந்த துலாம் ராசிக்கு தாய்மாமா இருந்தால் அவர்கள் உறவு சிறப்பாக இருக்கும். அவர்கள் இயல்பாகவே கடுமையான உள்ளம், ஏதேனும் ஒத்துக்கொள்ள முடியாத வகையிலே அவர்களுடைய குணாதிசயம் இருந்தாலும் கூட அவர்கள் இப்பொழுது இந்த துலாம் ராசிக்கு இவர்களுக்கு இந்த தாய்மாமா என்பவர் நல்ல நன்கு உறவாடுவார், பல நன்மைகளை செய்வார், பல ஆதாயங்களை பெறுவார் தாய்மாமாவிடமிருந்து இந்த துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஆராய்ச்சி கல்வி சிறப்பாக இருக்கும். இப்பொழுது எம்ஏ எம்எஸ்சி படித்து முடித்த பிறகு மேல் கல்வி, ஆராய்ச்சி கல்வி, பிஹெச்டி, எம்ஃபில் போன்ற ஆராய்ச்சி கல்வி பயிலும் மாணவர்கள் துலாம் ராசிக்காரர்கள் இருந்தால் அவர்களுக்கு அந்த ஆராய்ச்சி கல்வி சிறப்பாக அமையும். ஆக மேலும் இந்த துலாம் ராசி அன்பர்களது குல தெய்வத்தின் வழிபாடு இந்த காலகட்டத்திலே மிக சிறப்பாக அமைந்து அதன் மூலமாக இந்த குல தெய்வத்தினுடைய அருள் கடாட்சம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். ஆக துலாம் ராசிக்கு சுபஸ்தான அதிபதியாகி சுபராக விளங்கக்கூடிய இந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மேஷராசி ராசியை பார்க்கின்றார். கும்பராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேஷராசியை பார்க்கின்றார். சுபராக இருந்து மேஷராசியை பார்க்கின்றார். அந்த மேஷராசி இந்த துலாம் ராசிக்கு ஏழாம் இடமாகும். ஆகவே அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துக்குரிய நன்மைகளையும் கொடுக்க கடமைப்பட்டவராக இருக்கின்றார் இந்த சனி பகவான். ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், காமஸ்தானமாகும்.
ஆகவே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். மனைவி மூலமாக பலவிதமான ஆதாயங்களை நன்மைகளை அடைவார்கள். மனைவி வழி உறவினர்கள் இவர்களோடு மிக சிறப்பாக அன்பு பாராட்டுவார்கள், மதிப்பார்கள், மரியாதை செலுத்துவார்கள், பலவிதமான ஆதாயங்களை அடைவார்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களது தோழர்கள் கூட்டாளிகள் எல்லாம் சிறப்பாக நன்றாக இவரோடு ஒன்றி இணைந்து பழகுவார்கள், பல நன்மைகளை புரிவார்கள். நண்பர்கள் சிறந்த நண்பர்களாக இருப்பார்கள். மேலும் இந்த துலாம் ராசி அன்பர்களது அன்பர்களுக்கு உள்ள காம இச்சை, காமம் என்றால் ஆசை, அதிக அதீத ஆசை. அவர்கள் எதையெல்லாம் ஆசைப்பட்டார்களோ அதையெல்லாம் அடைந்து அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வார்கள். எல்லா அவர்கள் ஆசைப்பட்டதெல்லாம் இவர்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்திலே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. மேலும் இந்த துலாம் ராசி அன்ப துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கூடிய இந்த சனி பகவான் கும் கும்பத்திலே உள்ள சனி பகவான் அந்த கும்பத்திலிருந்து ஏழாம் இடமாகிய சிம்மத்தை பார்க்கின்றார். அந்த சிம்மத்திற்கு சொந்தக்காரன் சூரியன். அந்த சிம்மம் இந்த கும்பத்திலிருந்து சனி பார்க்கக்கூடிய அந்த சிம்மம் துலாம் ராசிக்கு பதினொன்றாம் இடமாகும். அதுவும் சிறப்பான சுபஸ்தானமாகும். சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கின்ற மேஷ ராசியும் துலாம் ராசிக்கு சுபஸ்தானமாகும், ஏழாம் இடம். சனி பகவான் பார்க்கின்ற சூரியனுக்கு சொந்தமான சிம்மமும் இந்த துலாம் ராசிக்கு சுபஸ்தானம், பதினொன்றாம் இடமாகும். பதினொன்றாம் இடம் என்பது வெற்றியை தரக்கூடிய ஸ்தானம், லாபத்தை தரக்கூடிய ஸ்தானம், மூத்த சகோதரர்களுக்கு சிறப்பினை சேர்க்கக்கூடிய ஸ்தானமாகும். ஆகவே துலாம் ராசிக்கு சுபஸ்தானத்திற்கு அதிபதியாகி சுபராக இருந்து அங்கிருந்து துலாம் ராசிக்கு வெற்றி ஸ்தானத்தை, லாபஸ்தானத்தை, மூத்த சகோதர ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் பார்வையினாலே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். அவர்கள் செய்கின்ற தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாவற்றிலுமே சிறந்த லாபம் கிடைக்கும். அவர்கள் தொட்டதெல்லாம் ஜெயிப்பார்கள், தோல்வி இல்லை, லாபம் அடைவார்கள். மேலும் இந்த துலாம் ராசி அன்பர்களது மூத்த சகோதரர்களோடு உறவு சிறப்பாக இருக்கும், இறுக்கமாக இருக்கும். நண்பர் நண்பராக நல்ல நட்பு பாராட்டுவார்கள். மூத்த சகோதரர்கள் வாழ்வு சிறக்கும். அவர்கள் மூலமாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். மேலும் இந்த கும்பராசியிலே உள்ள இந்த சனி பகவான் கும்பராசியிலிருந்து பத்தாம் வீடாகிய விருச்சிகத்தை பார்க்கின்றார். துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்ற சுபஸ்தானத்திற்கு அதிபதியாகி துலாம் ராசிக்கு சுபத்தை கொடுக்கக்கூடிய சுபராக இருந்து விருச்சிகத்தை பார்க்கின்றார். அந்த விருச்சிகம் இந்த துலாம் ராசிக்கு இரண்டாம் இடமாகும். இந்த இரண்டாம் இடம் என்பது சுபஸ்தானமாகும். ஆகவே அந்த சுபஸ்தானமாகிய இரண்டாம் இடமாகிய அந்த இரண்டாம் இடம் தரக்கூடிய குடும்ப நலம், பண வரவு, கல்வி, வாக்கு, மேலும் நேத்திரம், கண் ஆகிய வகைகளிலே குடும்ப நலம் சிறக்கும். பண வரவு அதிகமாக இருக்கும். எதிர்பாராத வகையிலே, அவரே எதிர்பார்த்திருக்காத வகையிலே பலவிதமான பண வரவுகள் கிடைக்கும் இவருக்கு. துலாம் ராசி அன்பர்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்கும். பள்ளி சென்று பயிலக்கூடிய பாடம் படிக்கின்ற மாணவர்களுக்கு, துலாம் ராசியை சார்ந்த இந்த மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கல்வி சிறப்பாக இருக்கும். சில இடர்பாடுகள் இருந்தாலும் கூட கல்வியிலே மேன்மையடைவார்கள், சிறப்படைவார்கள், நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள், முன்னேறுவார்கள். இவர்களுடைய வாக்கு சிறப்பாக இருக்கும். வாக்கு சொன்னதெல்லாம் பலிக்கும். வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கின்றார், சுபராக இருந்து பார்க்கின்றார். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அவர் சொன்னதெல்லாம் பலிக்கும், வாக்கு பலிக்கும், வாக்கு திறமை உண்டாகும், வாக்கு பலிதம் உண்டாகும். மேலும் இவர்களுக்கு ஏதேனும் கண் நோய் இருந்திருந்தால் அந்த கண் நோய் சரியாகிவிடும், கண் பார்வை தெளிவாகும், சிறப்பாக வாழ்வார்கள். ஆகவே துலாம் ராசிக்கு சுபஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பெற்று அமரக்கூடிய அந்த சனி பகவான் துலாம் ராசிக்கு சுபராக இருக்கின்ற காரணத்தினாலே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் கும்பராசியிலே சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே பூர்வ புண்ணிய பலன் கிடைக்கும். தாய்மாமா சிறப்படைவார். குலதெய்வ வழிபாடு பலன் கொடுக்கும். ஆராய்ச்சி கல்வி சிறப்பாக இருக்கும். மனைவி மூலமாக பலவிதமான ஆதாயங்கள் அடைவார்கள். கூட்டாளிகள் சிறப்பாக இருப்பார்கள். நண்பர்கள் சிறப்பாக இருப்பார்கள். இவர் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும். இந்த துலாம் ராசி அன்பர்கள் தொட்டதிலெல்லாம் வெற்றி காண்பார்கள். எல்லாவற்றிலும் லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் சிறப்பாக இருப்பார்கள். குடும்ப நலம் சிறப்பாக இருக்கும். பண வரவு சிறப்பாக இருக்கும். கல்வி சிறப்பாக இருக்கும். வாக்கு பலிதம் உண்டாகும். வாக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் இவருடைய கண் பார்வை தெளிவாகும். இப்படிப்பட்ட பலாபலன்களை, சுப பலன்களை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கும்பத்திலே சஞ்சரிக்கின்ற இந்த சனி பகவான் கொடுக்கவிருக்கின்றார். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.